அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய வழிபாட்டின் மைய சிந்தனையாக நாம் தேர்ந்து கொண்டிருப்பது திருமுழுக்கின் சம மாண்பின் திரு அவை ஆகிட. சம மாண்பின் திருவை ஆகிட திருமுழுக்கு பெற்றிருக்கின்றோம் என்றால் நாம் ஆண்டவர் இயேசுவின் பாதையில் நம்மை மறுக்க வேண்டும், நம்முடைய சிலுவையை சுமக்க வேண்டும். இதுதான் திருமுழுக்கு நமக்கு சுட்டி காட்டுகின்ற செய்தி. பிறப்பிலே நாம் எல்லாம் மனிதர்கள், திருமுழுக்கால் நாமெல்லாம் கிறிஸ்தவர்கள். வேறு வேறு பணிகளை, சிறப்பு பணிகளை செய்கின்றவர்களாக இருக்கின்றோம். பிறப்பிலே மனிதர்கள், மனிதர்கள் என்றாலே அங்கே ஒரு சிறப்பு நமக்கு இருக்கின்றது. ஏனென்றால் நம்முடைய திருநூலின்படி நம்முடைய பிறப்பு என்பது மற்ற உயிரினங்களை விட, இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் விட மனித பிறப்பு சிறந்த பிறப்பாக இருக்கின்றது. ஏனென்றால் அருமையாக சுட்டி காட்டுகின்றது, கடவுள் மானிடரை தம்முடைய உருவிலும் சாயலிலும் உருவாக்கினார். மற்ற உயிர்களுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு மனிதர்களாகிய நமக்கு இருக்கின்றது. ஏனென்றால் நாம் கடவுளின் சாயல், அங்கே மாண்பு இருக்கின்றது, சம மாண்பு இருக்கின்றது. ஏனென்றால் நாம் எல்லாரும் இறைவனின் படைப்பு, படைப்பின் சிகரம் கடவுளின் சாயல் மனிதர்கள் என்ற சம மாண்பு நமக்கு இருக்கின்றது. திருமுழுக்கின் வழியாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், கிறிஸ்துவை பின்பற்றுகின்றவர்கள், கிறிஸ்துவின் சீடர்களாக இருக்கின்றவர்கள், திருமுழுக்கு பெற்றோம் என்று பதிவேட்டில் திருமுழுக்கு பெற்றவர்களாக இருந்து விடக்கூடாது. நாம் திருமுழுக்கு பெற்றோம் என்று என்பதற்கான ஆதாரம் நம்முடைய பதிவேடு தான். அந்த பதிவேட்டில் பதிவேடோடு நாம் நின்றுவிடக்கூடாது. பதிவேட்டில் திருமுழுக்கும் இருக்கின்றது, முதல் திருவிருந்தும் இருக்கின்றது, உறுதி பூசுதலும் இருக்கின்றது, திருமணமும் இருக்கின்றது, குருத்துவ அருள்பொழிவும் இருக்கின்றது. கடைசியில இன்னும் ஒரு பதிவேடு வரும். என்ன பதிவேடுன்னு தெரியும் இல்லையா?
டெத் ரெஜிஸ்டர், மரண பதிவேடும், இறந்த பிறகு அங்க ஒரு பதிவேடு. இது ஒரு சான்று மட்டுமே. ஆனால் சமமாண்போடு கிறிஸ்தவர்களாக திரு அவையின் உறுப்பாக வாழ வேண்டும் என்றால் நாம் செயல் வீரர்களாக இருக்க வேண்டும். என்னை பின் செல்ல விரும்புகின்றவர்கள் தன்னையே மறுத்து தன்னுடைய சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின் செல்லட்டும், என்னை ஏற்றுக்கொள்ளுகின்றேன் என்று சொல்லிக்கொண்டு அங்கே இருந்து கொண்டு ஒரு கிறிஸ்தவன் இருக்க முடியாது. அங்கே தேங்கி நிற்கக்கூடியவனாக கிறிஸ்தவன் இருக்க முடியாது. இயங்கிக் கொண்டிருக்கின்றவனாக இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்தார், சென்று கொண்டே இருந்தார். சென்று சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்தார். ஆக கிறிஸ்தவர்களாகிய நாமும் அத்தகைய நல்லவற்றை செய்கின்றவர்களாக மாற வேண்டும். அதிலேதான் நம்முடைய மாண்பு இருக்கின்றது, மகத்துவம் இருக்கின்றது. ஆக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவர்களாக திருமுழுக்கு பெற்ற நாம் எல்லாரும் சமமானவர்கள். அமெரிக்காவின் தலை சிறந்த ஆளுமை, கடந்த நூற்றாண்டில் வாழ்ந்த மாமனிதர் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர். இவர் ஒரு கிறிஸ்தவ போதகர், அதோடு சமூக செயற்பாட்டாளர். இந்த சமூக செயற்பாட்டாளரும் கிறிஸ்தவ போதகருமான மார்ட்டின் லூதர் கிங் ஒரு கிறிஸ்தவ நாடு, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாடு. அங்கே இனத்தால் வேறுபாடு இருந்தது. கருப்பர்களுக்கும் வெள்ளையர்களுக்கும் இடையே வேறுபாடு இருந்தது. வெள்ளையர்கள் நாங்கள் உயர்ந்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். கருப்பினத்தவர்களை அடிமைகளாக நடத்தினார்கள். வியாபார பொருளாக அவர்கள் பார்க்கப்பட்டார்கள். இந்த சூழலிலே இதற்கு எதிராக இந்த நிலை மாற வேண்டும். கருப்பர்களாக இருந்தாலும் வெள்ளையர்களாக இருந்தாலும் இறைவனின் சாயலை தாங்கியவர்கள், இறைவனின் பிள்ளைகள். இந்த சமநிலை சமத்துவம் உருவாக வேண்டும் என்பதற்காக பணியாற்றியவர் தான் இந்த மார்ட்டின் லூதர் கிங். இவர் அருமையாக சொல்லுவார். ஒரு மாபெரும் கூட்டத்திலே, மாபெரும் சபையிலே அருமையாக வெளிப்படுத்துவார். நான் ஒரு கனவு காண்கின்றேன், நான் ஒரு கனவு காண்கின்றேன். என்ன கனவு என்றால், இந்த அமெரிக்கா தேசத்திலே, இந்த அமெரிக்கா தேசத்தின் வீதிகளிலே கருப்பினத்தவர்களும் வெள்ளை இனத்தவர்களும் ஒன்றாக நடமாடுவார்கள், நடமாடுகின்ற காலம் வரும். கருப்பினத்தவர்களும் வெள்ளை இனத்தவர்களும் அமெரிக்காவிலே தேநீர் கடையிலே ஒன்றாக அமர்ந்து தேநீர் குடிக்கின்ற நிலை வரும். கருப்பினத்தவர்களின் பிள்ளைகளும் வெள்ளை இனத்தவர்களின் பிள்ளைகளும் ஒன்றாக பூங்காக்களில் விளையாடக்கூடிய சூழ்நிலை வரும். நான் ஒரு கனவு காண்கின்றேன், இந்த கனவை காண்கின்றேன் என்று தன்னுடைய உரையை மாபெரும் சபையிலே நிகழ்த்துகின்றார். அவருடைய கனவு நனவானது. சமமாண்போடு சமத்துவத்தோடு எல்லாரும் வாழ வேண்டும் என்று உழைத்த அந்த மாமனிதர் படுகொலை செய்யப்படுகின்றார். இதுதான் உண்மை. ஆண்டவர் இயேசுவும் ஒரு கனவை கண்டார். தந்தாய், நாம் ஒன்றாயிருப்பது போல இவர்களும் ஒன்றாயிருக்க வேண்டும். சமத்துவமும் சகோதரத்துவமும் உள்வாங்கப்பட்ட ஒரு புதிய பூமி, புதிய சமூகம் உருவாக வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் இயேசு கனவு கண்டார், அதற்காக உழைத்தார். ஆனால் அவரும் கொலை செய்யப்பட்டார், சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். இந்த சமூகத்திலே நல்லது நடக்க வேண்டும், இந்த சமூகத்தில் உள்ள மனிதர்கள் எல்லாம் சமமானவர்களாக சகோதர சகோதரிகளாக வாழ வேண்டும் என்று போராடியவர்கள், உழைத்தவர்கள் சமூக விரோதிகளால் அலைக்கழிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. நாம் வாழுகின்ற இந்த தமிழகத்தில் கூட ஈவேரா பெரியார் என்ற ஒரு மாமனிதர் இருந்தார். அவர் ஜாதிய வேற்றுமைகள் களையப்பட வேண்டும், இந்த தேசத்திலிருந்து ஜாதிய வேறுபாடுகள் களையப்பட வேண்டும் என்பதற்காக உழைத்தார். அவர் கொல்லப்படவில்லை. ஆனாலும் அவரை இன்றளவும் அவதூறு பேசுகின்றவர்கள் இருந்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். ஆக இந்த உலகத்திலே, இந்த சமூகத்திலே நல்லது நடக்க வேண்டும், மனிதர்கள் எல்லாரும் மாண்போடு வாழ வேண்டும் என்று உழைத்தவர்கள், போராடியவர்கள், போதித்தவர்கள் ஏதாவது ஒரு வகையில் மனிதர்களிடமிருந்து தீமைகளைத்தான் அனுபவித்திருக்கின்றார்கள், தண்டனைகளைத்தான் பெற்றிருக்கின்றார்கள். ஆனாலும் இந்த போராட்டம், இந்த முயற்சி தொடரப்பட வேண்டும். மார்ட்டின் லூதர் கிங் அருமையாக சொல்லுவார், இருளை இருளை கொண்டு அகற்றிவிட முடியாது, மாறாக இருளை இருளை கொண்டு அகற்றிவிட முடியாது, மாறாக ஒளியை கொண்டு அகற்றிவிட முடியும். தீமையை தீமையை கொண்டு அகற்றிவிட முடியாது, மாறாக அதை நன்மையை கொண்டு அன்பை கொண்டு அகற்றிவிட முடியும். இதைத்தான் ஆண்டவர் இயேசு போதித்தார். இந்த மார்ட்டின் லூத்தர் கிங் அருமையாக இன்னும் சொல்லுவார், உன்னால் பறக்க முடியவில்லை என்றால் ஓடு, ஓட முடியவில்லை என்றால் நட, நடக்க முடியவில்லை என்றால் நகர், ஆனால் நின்று விடாதே, இயங்கிக் கொண்டே இரு, அப்போதுதான் நீ வெற்றியை அனுபவிக்க முடியும். கிறிஸ்தவர்களாக இருக்கின்ற நாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றவர்கள். இயக்கம் நின்றுவிட்டால் நாம் கிறிஸ்தவர்கள் அல்ல, கிறிஸ்துவின் சீடர்களாக இருக்க முடியாது. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்வை சிந்திப்போம். திருமுழுக்கின் வழியாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், அருளடையாளங்களை பெற்று கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள், நம்முடைய மத்தியிலே நம்முடைய சகோதர சகோதரிகளை எவ்வாறு நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்தாக வேண்டும். ஆண்டவர் இயேசுவின் பிறப்புக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலேயே எசாயா இறைவாக்கினர் குறிப்பிடுகின்றார், இந்த சமூகம், இந்த சமுதாயம் சீர்படுத்தப்பட வேண்டும். அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம். கரடு முரடான சமுதாயம் மாற்றப்பட வேண்டும், நேரிய பார்வை பாதை அமைக்கப்பட வேண்டும், ஆண்டவருக்காக பாதை செம்மைப்படுத்தப்பட வேண்டும். அப்படி என்றால் அவர் வாழ்ந்த காலத்திலும் சமூகம் செம்மையாக இல்லை, வேறுபாடுகளை கொண்ட, ஏற்றத்தாழ்வுகளை கொண்ட சமூகமாக அந்த சமூகம் இருந்திருக்கின்றது. அந்த சமூகம் இறைவனுக்கு உகந்த இறையாட்சி சமூகமாக மாற வேண்டும் என்றால் இந்த இந்த வேறுபாடுகள் அகற்றப்பட வேண்டும் என்பதை அன்றே இறைவாக்கினர் எசாயா வழியாக இறைவன் முன்னுரைத்திருக்கின்றார். இன்றைய இரண்டாம் வாசகத்தை பார்த்தோம் என்றால் அருமையாக தூய பவுல் குறிப்பிடுகின்றார். அதாவது உடல் ஒன்று, உறுப்புகள் பல. ஒரு உறுப்பு காயமடைந்தால் அந்த உறுப்பு மட்டுமல்ல பாதிக்கப்படுவது, உடல் முழுவதும் பாதிக்கப்படுகின்றது. திரு அவையாகிய உடலின் உறுப்புகள் தான் நாம் எல்லாரும்.
நாம் தோற்றத்திலே வேறுபட்டவர்கள், நிறத்திலே வேறுபட்டவர்கள், செயலிலே வேறுபட்டவர்கள், ஆனால் ஒரே திரு அவையின் உறுப்புகள். இங்கேதான் நம்முடைய சமத்துவமும் நம்முடைய மாண்பும் இருக்கின்றது. எல்லா உறுப்புகளும் மதிக்கப்பட வேண்டும், சம மாண்போடு கருதப்பட வேண்டும். எல்லாரும் எல்லா உறுப்புகளோடும் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஒரு உறுப்பை, உடலில் இருக்கின்ற ஒரு சிறு உறுப்பை கூட இழந்தோம் என்றால் தான் தெரியும் அந்த உறுப்பினுடைய வேல்யூ, அதனுடைய மதிப்பு. அப்படி என்றால் நாம் திரு அவையாக கூடி வந்திருக்கின்ற இந்த இறை சமூகத்திலே வேறுபாடுகள் இருக்கின்றது, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றது. இவையெல்லாம் களையப்பட்டு நாம் ஒன்று என்ற உணர்வோடு வாழும் போதுதான் உண்மையான மாண்பை வெளிப்படுத்துகின்றவர்களாக, இறைவன் விரும்புகின்ற இறையாட்சியை அமைக்க முயற்சி எடுக்கின்றவர்களாக இருக்க முடியும். இன்றைய நற்செய்தியை பார்க்கின்ற போது திருமுழுக்கு யோவானின் போதனை பற்றி சொல்லப்படுகின்றது. மனமாற்றத்திற்கான போதனையை திருமுழுக்கு யோவான் வெளிப்படுத்துகின்றார், அறிக்கையிடுகின்றார். ஆணித்தரமான போதனையாக இருக்கின்றது. எந்த சமரசத்திற்கும் உட்படாத போதனையாக திருமுழுக்கு யோவானின் போதனை இருந்தது. பாலைவன குரல், கர்ச்சிக்கின்ற சிங்கத்தை போல அவருடைய குரல் அடிமரத்தில் கோடரி வைத்தாயிற்று அப்படி என்று அருமையான ஒரு போதனையை சொல்லுகின்றார். போதனையை கேட்டு மூன்று தரப்பினர் அவரிடம் வருகின்றார்கள். நாங்கள் இறையாட்சிக்கு வந்தவர்களாக, இறைவனுக்கு வந்தவர்களாக மாற வேண்டும் என்றால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? மக்கள் கூட்டத்தினர் வருகின்றார்கள். என்ன சொன்னார்கள்? உணவை பகிர்ந்து கொள்ளுங்கள், அவ்வாறே உடையையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடிப்படை தேவை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் வாழுகின்ற இந்த சமூகத்திலே அடிப்படை தேவைகள் நிவர்த்தி செய்யப்பட முடியாமல் சகோதர சகோதரிகள் இருக்கின்றார்கள், இன்னும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அது நமக்கு கேவலம், நமக்கு அவமானம். இரண்டாயிரம் ஆண்டுகளாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வாழுகின்ற நம்முடைய சமூகத்திலும் இன்னும் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத சகோதர சகோதரிகள் வாழுகின்றார்கள் என்றால் அது நமக்கு அவமானம்.
இந்த அவமானம் அகற்றப்பட வேண்டும். அப்படி என்றால் இங்கே திருமுழுக்கு யோவான் சுட்டி காட்டியது போல உடுத்த நல்ல உடை இல்லாமல், உறைய உறைவிடமில்லாமல், உண்ண உணவில்லாமல் இருக்கின்ற சகோதர சகோதரிகள் அடையாளம் காணப்பட வேண்டும். அவர்கள் அவர்களுக்கு அந்த தேவைகள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். இதைத்தான் திருமுழுக்கு யோவான் அன்றைக்கே சொல்லுகின்றார். உணவில்லாதவருக்கு உணவை கொடுங்கள், உடை இல்லாதவருக்கு உடையை கொடுங்கள். இதுதான் இறையாட்சிக்குரியவர்களாக மாற முதல் முதலாக நீங்கள் செய்ய வேண்டிய கடமை. வரி தண்டுபவர்கள் வருகின்றார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் குறிப்பிட்ட தொகைக்கு அதிகமாக யாரிடமிருந்தும் வரி வசூல் செய்யாதீர்கள். நியாயமான ஒன்று. யாருக்கு எது நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றதோ அது மட்டும்தான். அதை தவிர அதை தவிர தவிர்த்து அதிகமாக பெற்றுக்கொள்வது அநியாயமானது. இந்த அநியாய செயலை செய்யாதீர்கள் என்பதை மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார். மூன்றாவது, படை வீரர்கள் வருகின்றார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? யாரையும் அச்சுறுத்தி பணம் பறிக்காதீர்கள், யார் மீதும் வழக்கு தொடராதீர்கள். உங்களுக்கு ஏற்ற ஊதியத்தை தவிர அதிகமாக பணம் வாங்காதீங்க. அதாவது இன்றைக்கு நம்முடைய சட்டங்கள் சொல்வதையெல்லாம் அன்றைக்கே திருமுழுக்கு யோவான் அந்த மக்களுக்கு சொல்லிவிட்டார். லஞ்சம் வாங்காதீங்க, ஊழல் செய்யாதீங்க, பயமுறுத்தி வழக்குகள் போடாதீர்கள் இப்படி என்று சொல்லி இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் இவற்றை செய்து கொண்டிருக்கின்றோமா? ஒருவேளை இது இங்கே இருக்கின்ற வார்த்தைகளுக்கு ஒத்ததாக செய்யாமல் இருந்தாலும் வேறு வேறு வடிவங்களில் பல அநியாய செயல்களை செய்து கொண்டிருக்கின்றோம். அநியாய செயல்களுக்கு பல நேரங்களில் நாமும் சொந்தக்காரர்களாக இருக்கின்றோம் என்பதுதான் உண்மை. நாம் சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவர்களாகிய நம்மை பார்த்து, நம்முடைய வாழ்க்கை முறையை பார்த்து பிறர் சிரிக்கக்கூடாது, மற்றவர்கள் வியக்க வேண்டும். அதுதான் சம மாண்பிற்கு நம்மை அழைத்து செல்லுகின்ற வாழ்வாக இருக்க முடியும். ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்திலே கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை முறையை பார்த்து சிரித்தார்கள். அங்கே அப்பல்லோவை சார்ந்தவன், பவுலை சார்ந்தவன் என்று போட்டி பொறாமைகள் இருந்தது.
இந்த திருச்சபையின் வாழ்க்கை முறையை பார்த்து சிரித்தார்கள். ஆகவேதான் அவர்களை பார்த்து பவுல் கடிந்து கொள்வார், உங்களுக்காக மீட்பை பெற்று தந்தது அல்லது சிலுவையை சுமந்தது பவுலா, அப்பல்லோவா, இல்லை பேதுருவா? பவுல் நட்டிருக்கலாம், அப்பல்லோ நீர் பாய்ச்சி இருக்கலாம், ஆனால் விளைச்சலை கொடுத்தவர் இறைவன். நமக்கு மீட்பை பெற்று தந்தவர் ஆண்டவர் இயேசு. பவுலும் இல்லை, அப்பல்லோவும் இல்லை. ஆகவே எனக்கு இந்த கொள்கை, அவனுக்கு அந்த கொள்கை, கொள்கை ரீதியாக இங்கே சண்டையடித்துக் கொண்டிருக்கும் போது நம்மை சுற்றி இருக்கின்றவர்கள் நம்மை பார்த்து சிரிப்பார்கள். அதே நேரத்தில் துவக்க கால கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை முறை வித்தியாசமாக இருந்தது. அவர்களை பார்த்து வியந்தார்கள். துவக்க கால கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை முறையை பார்த்தோம் என்றால் அவர்கள் ஒன்று கூடி வந்தார்கள், இறைவேண்டல் செய்தார்கள், திருத்தூதர்கள் கற்பித்ததில் நிலைத்திருந்தார்கள், அப்பத்தை உடைத்தார் இல்லை. இதையெல்லாம் நம்ம நம்ம செய்கிறோம். நம்ம எல்லாம் கூடி வருகின்றோம், ஆலயத்தில் கூடி வருகின்றோம், இறைவேண்டல் செய்கின்றோம், திருநூலை வாசிக்கின்றோம், அப்பத்தை உடைக்கின்றோம், பகிர்ந்து கொள்ளுகின்றோம். இந்த பலிபீடத்தில் உடைக்கப்படுகின்ற அப்பம் நமக்குள்ளே பகிரப்படுகின்றது, அதோடு நிறுத்தி விடுகின்றோம். இதுதான் பிரச்சனை. நம்முடைய பிரச்சனை இதுதான். ஆனால் துவக்க கால கிறிஸ்தவர்கள் அங்கே கூடி வந்து இறைவேண்டல் செய்து பலிபீடத்திலே அப்பத்தை உடைத்த போது அந்த அப்பத்தை உடைத்த அந்த நிகழ்வோடு தங்களுடைய உடைத்தலை நிறுத்திவிடவில்லை. மாறாக தங்களிடையே இருந்த கருத்து வேற்றுமைகளை உடைத்தறிந்தார்கள், பகைமை உணர்வுகளை உடைத்தறிந்தார்கள். ஆகவே தங்களிடம் இருந்தவற்றை பகிர்ந்து கொண்டார்கள். வாழ்க்கை சிறப்பாக இருந்தது. சுற்றி இருந்தவர்கள் பார்த்து வியந்தார்கள். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட இந்த மக்களின் வாழ்க்கையை பாருங்கள், வித்தியாசமாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையை விட அவர்களுடைய வாழ்க்கை வித்தியாசமாக இருக்கின்றது என்று வியந்தார்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய திரு அவை அருமையான அமைப்பை நமக்கு தந்திருக்கின்றது. நாம் ஒரு குடும்பத்திலே பிறந்திருக்கின்றோம். அதுதான் நம்முடைய நாற்றங்கால். இந்த நாற்றங்கால் சிறப்பாக இருந்தால் இந்த நாற்றங்காலிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு ஆங்காங்கே நட்டு படுகின்ற இந்த நாற்றுக்களும் பலன் கொடுக்கின்ற நாற்றுக்களாக இருக்கும். ஆனால் இன்றைய குடும்பங்களின் நிலை என்ன? இன்றைய குடும்பத்திலே குழந்தைகளாக இருக்கும் போது தாயோடும் தந்தையோடும் தாயோடும் தந்தையோடும் அருகாமையில் இருக்க போறது யார்? யார் அப்பாவுக்கு பக்கத்துல படுக்கிறது, யார் அம்மாவுக்கு படுக்கிறதுல பக்கத்துல படுக்கிறது என்கிறது பிள்ளைகளுடைய குழந்தைகளுடைய சண்டையாக இருக்கின்றது, போட்டியாக இருக்கின்றது. அதே நேரத்துல கொஞ்சம் வளர்ந்து சொத்தை பிரிக்கக்கூடிய நிலை வந்துச்சுன்னு சொன்னா பெரிய சொத்து யாருக்கு, சிறிய சொத்து யாருக்கு? அதை தாண்டி அடுத்த நிலைக்கு செல்லுகின்ற போது பெற்றோரும் வேண்டாம், அப்பாவும் வேண்டாம், அம்மாவும் வேண்டாம். ஒரு காலத்தில் ஒரு நாள் அப்பாவோடு படுக்க வேண்டும், அம்மாவோடு, அம்மாவின் அருகில் அப்பாவின் அருகில் படுக்க வேண்டும் என்று சிந்தித்த போட்டியிட்ட சண்டையிட்ட பிள்ளைகள் இப்போ அப்பாவை நீ பாரு, அம்மாவை நீ பாரு என்று சண்டையிட்டுக் கொள்ளுகின்ற சூழ்நிலை நம்முடைய குடும்பங்களில் இருந்து கொண்டிருக்கின்றது. முதல்ல இந்த குடும்பங்கள் மாற்றப்பட வேண்டும். நமக்கு திருச்சபை அருமையான அமைப்பை தந்திருக்கின்றது. முதல்ல குடும்பம், அந்த அமைப்புல முதல்ல குடும்பம், அடுத்து அன்பியம், அடுத்தது பங்கு சமூகம், அடுத்தது மறைவட்டம், அதை அதுக்கு அடுத்தது மறை மாவட்டம். எவ்வளவு அருமையான அமைப்பு, ஒரு அருமையான கட்டமைப்பு. கூடி வாழ்வதற்கு, இணைந்து வாழ்வதற்கு இறைவன் தருகின்ற வழிகாட்டுதல்களை எல்லாரும் பெற்று வளமாக வாழ்வதற்கு கடவுள் தந்திருக்கின்ற அமைப்பு. அதை திரு அவை நமக்கு அந்த அதன் அடிப்படையில் வழிகாட்டுதலை தந்து கொண்டிருக்கின்றது. ஆக எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக இருக்கின்ற அமைப்பு குடும்பம். குடும்பம் சரியாக இருந்தால் அன்பியம் சரியாக இருக்கும். அன்பியம் சரியாக இருந்தால் பங்கு சமூகம் சரியாக இருக்கும். பங்கு சமூகங்கள் சரியாக இருந்தால் மறைவட்டம் சரியாக இருக்கும். மறைவட்டங்கள் சரியாக இருந்தால் திரு அவை சரியாக இருக்கும். திரு அவை சரியாக இருந்தால் இந்த உலகத்திற்கு உப்பாகவும் புளிக்காரமாகவும் இருக்கும். இந்த உலகத்தில் திரு அவை மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மாற்றத்தை காரணமாக இருக்கின்றவர்கள் திருமுழுக்கு பெற்ற நாம் எல்லாரும் நாம் எல்லாரும் திருமுழுக்கை பெற்றிருக்கின்றோம், அருளடையாளங்களை பெற்றிருக்கின்றோம். அதனுடைய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். நிச்சயமாக இந்த மனி இறை சமூகம் மட்டுமல்ல, மனித சமூகமே மாண்போடு வாழும். அதற்காக முயற்சி எடுக்கின்ற முயற்சி அடிச்சுவடுகளை பின்பற்றி பயணிக்கின்றவர்களாக நாம் இருப்போம். நம்முடைய திருச்சபை நிச்சயமாக இந்த சமூகத்திலே உப்பாகவும் ஒளியாகவும் இருந்து செயலாற்றும். அதற்காக தொடர்ந்து இந்த பலியிலே ஜெபிப்போம். ஆமென்.